இப்போ நெய் சாதத்துக்கு குக்கரில் ஒரு ஸ்பூனு எண்ணெய், 2 ஸ்பூன் நெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். இது கூட 4 ஏலக்காய், 3 5 கிராம்பு, 2 பட்டை, கொஞ்சம் சோம்பு எல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இது கூட வந்து ரம்பா இலை ஒரு ஒன்று கிடச்சிது, அதனால் அதை போட்டுக்கோங்க. ரம்பா இலை இல்லைன்னா பிரிஞ்சி இலையை தான். ரொம்ப காஞ்சதுக்கப்புறம் அது பிரிஞ்சி இலை. ரம்பா இலை வந்து எங்கள் சித்தி பொண்ணுன்னு ஒரு நாசிரியத்தில் இருக்கிற அவங்க வீட்டில் வச்சுருந்ததை கொடுத்து விட்ருந்தாங்க. இது வந்து கிடச்சிதுன்னா போடுங்க, ரொம்ப வாசனையாக இருக்கும். இப்போ வந்து 2 பெரிய வெங்காயம், 3 பச்சை மிளகா, இது எல்லாமே வதக்கிக்கலாம். ரொம்ப வதங்கணும் இல்லை, இந்த அளவுக்கு ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து 2 கட்டி பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கிறேன், 2 துண்டு இஞ்சியும் தட்டி வச்சுருக்கிறேன். எல்லாமே தட்டி வச்சுக்கோங்க. அம்மிக்கல்லையும் உரலையும் இடித்து வச்சுக்கோங்க. ஒரு 10 போல் சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, இது எல்லாத்தையுமே 1 2 மிக்சியில் அரைக்க வேண்டாம், இப்படி தட்டி வச்சுட்டு போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதையும் வதக்கிக்கலாம். இதோட பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. ரொம்ப கலர்லாம் மாற வேண்டாம். இந்த அளவுக்கு வதக்கினதுக்கப்புறம் இது கூட ஒரு கைப்பிடி புதினா இலை போட்டுக்கலாம். புதினா இலை அதுவும் நிறையா போட வேண்டாம், சும்மா இந்த அளவுக்கு இருந்தால் ஒரு கைப்பிடி போட்டால் போதும். 1/2 கிலோ அரிசி, ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி மல்லி இலையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் போட்டு வதக்கிட்டு பாருங்கள், வதங்கிருச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கப்பு அரிசிக்கு 2 கப்பு ஜீரக சம்பா ரைஸ் அரிசி அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். ஜீரக சம்பா அரிசி நீங்கள் பாஸ்மதி அரிசி எடுத்தாலும் எடுத்துக்கலாம். ஒரு 2 டம்ளர் தேங்காய் பால், ஒரு அரை முடி, சின்ன அரை முடி தேங்காய் அரைச்சி 2 டம்ளர் தேங்காய் பால். மொத்தமாக அரிசிக்கு ஒரு கப்புக்கு 2 கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க, அவ்வளோதான். இப்போ இது கூட வந்து தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு பத்தலைன்னா பார்த்து போட்டுடுங்க. இப்போ வந்து அரிசி அரை மணி நேரம் ஊற வச்சு அரிசி போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு லெமன் புழிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே மூடி போட்டு அப்படியே கொஞ்ச நேரம் அரிசியும் சாதமும் ஒன்று சேர வரணும். இந்த அளவு இந்த மாதிரி மூடி போட்டு அப்படியே விட்டுருங்க. போட்டு பாருங்கள். இப்போ நல்லா பாருங்கள், கஞ்சி பதத்துக்கு வந்துருச்சு பார்த்திங்களா? இந்த மாதிரி இருக்கணும். சாதமும் தண்ணியும் ஒன்று சேர்ந்து வரும்போது இப்போ நம்ம வந்து ஒரு 2-3 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் சாதத்துக்கு கொஞ்சம் நெய் ஊற்றுனீங்கன்னா நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் நெய், ஏற்கனவே ஃபஸ்ட்லேயே நெய் ஊற்றிருக்கோம், அதனால் ஒரு 3 ஸ்பூன் நெய் ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் சால்ட் உப்பும் கூட போட்டுக்கோங்க. நல்லா இப்படி கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம கேஸ்கெட்டு போட்டு மூடி போட்டு அடுப்பை ஃபுல்லாக சிம் பண்ணிடணும். சிம் பண்ணி ஒரு 10 நிமிஷம் கழித்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பரான நெய் சாதம் ரெடி. இது பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதுக்கு மட்டன் குழம்பு, புதினா துவையல் அரைச்சி வச்சு சாப்பிட்டிங்கனாலும் சூப்பராக இருக்கும். மட்டன் குழம்போடு வச்சு சாப்பிட்டிங்கனாலும் சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க.